தப்பா நினைச்சிக்காதீங்க எங்க கிராமத்துக்கு புதுசா வர்றவங்கள நாங்க இப்படிதான் வரவேப்போம் என்ன கையில பாட்டிலே உருவாக்கி கொடுத்தா இத்த புடி சுத்தி முத்தி பார் என்னங்க புதையல் விஷயம் சொல்லாமனு நினைக்க போயிட்டு வான்னு சொல்றீங்க உங்களுக்கு கொடுப்பதே இல்ல நான் வர்றேன் கொஞ்சம் இருங்க புதையல்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு போயிடாதீங்க இன்னும் ஏதாவது உணரிட்டு போங்க இத்த புடிங்க மறுபடியும் கூட போறியா ஐயோ நடு தெருவுக்கு எடுத்துக்கான்னு விஷயம் பெருசு போனா தப்பு இல்ல வரங்க நீ நல்லவன் உனக்கு சொல்லலாம் சொல்லுங்க பாரு யாரு இல்ல சொல்லிடு ஊர மேல பார் அங்கேயே பாக்கணும் சுரக்கா பசங்க கூற மேல உட்கார்ந்து ஒட்டு கேட்டாலும் கேப்பானுங்க ஓ அது வேற இருக்கா நீ போ எனக்கு கிடைச்சிருச்சு கிடைச்சிடுச்சா

உங்க நான் உணந்த வேணுண்டா எனக்கு இது வேணும் என்ன சின்ன பண்ண இந்த பக்கம் காத்து வாங்கலான்னு பாத்து போங்க காத்து கருப்பு அடிச்சு போக அறியோன்னு ஆரம்பிக்கும் போதே காத்து கருப்புங்கிறான் சரி பாப்போம் சொன்னியா என்ன வச்சுக்க ஒரு இனிப்பு தான் நீ கையில் சுக்கிட்டு வந்தியில வச்சு உன் கூட பாக்க அவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சின்ன பசங்களை நம்பக்கூடாது கூடாது அவன் தின்றுவான் அது என்னமோ தெரியல சொர்ணம் வீட்டை விட்டு வெளியே வரும்போது அல்வா வாங்கலான்னு தான் ஆசைப்பட்டேன் கடைக்கு பக்கத்துல போன இந்த புத்தி கள்ள உருண்டைய தாண்ட எதுக்கு இன்னைக்கு ராத்திரி கிலோ அல்வா வாங்கிட்டு அது என்னமோ தெரியல உனக்கு எனக்கு என்னமோ இருக்கு போயில்ல நானும் ஆடினேன் ஆனா எனக்கு கிருவி இருக்குது இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்

குடுக்கணும்ல ஆமாப்பா தொழிலாளிங்க வயித்துல அடிக்கிறது பாவம் நான் சொன்னன அந்த மூட்டை எடுத்துட்டு வந்து இவங்களுக்கெல்லாம் கூலி அழக சொல்லு சரிங்க மன்னாரே ஜனங்கெல்லாம் காத்திட்டு இருக்காங்கல்ல ஐயா சொன்ன மூட்டை எடுத்துட்டு இருந்தேன் அலந்து சரிங்க டேய் அடுத்து சொல்றா மூட்டைய மாத்தி எடுத்துட்டு வந்துட போறான் மன்னாரே ஐயா சொன்னாரே தனியா ஒரு மூட்டை அத இதனை காலா காலத்துல குடுத்திருந்தா அவன் வீட்டுக்கு போய் ஆக வேண்டியத பாத்துருப்பான்ல அவத்து குடுற என்ன என்ன ஜோ பதரா இருக்கு பதருதா நானா விளைய வச்சேன் இதையும் நீங்க தானா விளைய வச்சீங்க நீங்களே எடுத்துட்டு போங்க இதுதான் என்னைக்கு உங்களுக்கு கூலி

ஏற்கனவே ஒன்பது பேரை வெட்டி இருக்கா எனக்கும் ஒரு நம்பர் போட்டிருப்பானோ இப்ப என்னடா செய்யறது ஆஹ் சொல்லுங்களா சொல்லுங்கப்பா இப்ப எவன் சொன்னாலும் கேட்கணும் போல் இருக்குது நான் போய் பச்சை புடிச்சி டிஎஸ்கிகிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் என்ன பஸ்ரியா இருக்காரு அதான் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆஹ் அப்படி செஞ்சா நல்லா இருக்காது இப்படி செஞ்சா தான் நல்லா இருக்கும் எப்படி நீ இங்கேயே இரு நான் போய் டிஎஸ்கிய பாத்து சொல்லிட்டு வரேன் ஆஹ் அப்படி நல்லா இருக்காது வேற எது தான் நல்லா இருக்கும்னு சொல்றேன் ஆஹ் சொல்றதா நல்லா இருக்கும் சொல்லு நான் போய் பார்த்து சொல்லிட்டு வந்துறேன் நீங்க இங்கே வந்து பாத்துக்கிறங்க எதடா அவ நெல்ல அள்ளிட்டு போறதியா போட்ட பாக்கு என்னங்க நீ என்ன பண்ற நகத்த கடிச்சிட்டு இருக்க நான் அதையா சொன்னேன் புள்ளி கோட்ட சொரணத்து கட்ட போய் நான் அங்க வரேன்னு சொல்லு அவ என்ன சொல்றாளோ அத வந்து சொல்லு ரொம்ப அவசரமா கேள்வி கேக்குற நேரமாடா இது போடா நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயிது காமன் விட்ட பானம் ஆக்கி வைத்தை போடலாம் கதவு கதவு கூடா நான் வந்துட்டேன் இதுல அல்வா இதுல கோழி உமா நான் அவன் காதல அடின்னு விழுந்துருச்சு போடுறதுக்கு போடுற பொருத்தி எடுத்துட்டானே மகன் ரொம்ப நாள அடிக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல போட்டுருக்கு நான் கிடைச்சது எங்க எங்க குத்துறதுன்னே தெரியல கையாடுதா கையில் யாருன்னு எனக்கே தெரியலப்பா எங்க போறேன்னு எனக்கு தெரியலையே பதில் சொல்லு யார் யானை போகும்போது பாத்துருந்தேன் புரிஞ்சிருக்கு வரும்போது வழியில மடக்கி கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன் என்னைய அது மோமெல்லாம் சோறு சோறு பொங்கிட்டு இருக்கும் போது பானை கொள்ளையிட்டு குடிச்சிட்டேன் ஆனா போயா அடிக்கணும்னு நினைக்கிறவ கைய கழுவிட்டு வெத்தலை பாக்கு போட்டு சிகரெட் புடிச்சுட்டு அடிப்பான் நினைச்சா அடிச்சா முடிஞ்சு போச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வழி எடுப்பா அப்பா நீயும் போலீஸ் தானே அங்க சொல்றத உங்ககிட்டயே சொல்லலாமே போலீஸே கொஞ்சம் இப்படி பாப்பா தப்பா நினைக்காதப்பா ஏன் नेलम அப்படி நடக்க முடியல பாப்பா வந்துரு போலீசி வா சரி கேட்குமா அண்ணே அண்ணே இப்பா என்ன நம்ம ஊரு நல்ல ஊரு இப்ப ரொம்ப கெட்டு போச்சு ને பூசணிக்கு விக்கிறது வாங்கிட்டு போறேன் கூப்றல நில்றா ஓ என்ன மறறா ஆம்பளையே தனியா வர விட என்ன தெரியல தெரியல மரியாதையா இருக்கிற பணத்தை எல்லாம் கொடுத்து நீ என்ன கொடுத்தா வச்சிருக்க கேக்குறதுக்கு யார் ஏ நீ நானா நான் தாண்டா மம்பட்டியா அனாவசியமா அடி வாங்கி சாகாத மரியாதையா இருக்கிற பணத்தை எல்லாம் எடு இத கொஞ்சம் புடி ம்

நெசமாக நிறைய கிடைக்கும்னே